காட்டில் பசு. ஒரு அடர்ந்த வனத்தில் புண்ணியகோடி என்ற நேர்மையான பசு வசித்து வந்தது. ஒரு நாள் மேய்ச்சலுக்குச் சென்றபோது ஒரு புலி அதன் முன் வந்தது. புலி புண்ணியகோடியை உண்ணத் தயாராகியது. புண்ணியகோடி கெஞ்சியது. ஐயா புலியே, நான் பால் கொடுக்கும் நேரம். என் கன்றுக்குட்டி எனக்காக காத்திருக்கிறது. நான் என் கன்றுக்கு பாலூட்டி அதனிடம் விடை பெற்றுக் கொண்டு மீண்டும் இங்கேயே வந்து உனக்கு இரையாகிறேன். இது என் வாக்கு. புலிக்கு ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் போய் வா, ஆனால் திரும்பி வரவில்லை என்றால் உன்னை தேடி வந்து உன் கன்றையும் கொன்று விடுவேன் என்றது. புண்ணியகோடி உடனே வீட்டிற்குச் சென்று கன்றுக்குட்டிக்கு பாலூட்டியது. நடந்ததைக் கூறி தன் வாக்கை காப்பாற்ற மீண்டும் காட்டுக்குப் புறப்பட்டது. புண்ணியகோடியின் நேர்மையைக் கண்ட புலி மனமுருகி, ஓ, இவ்வளவு உண்மையான பசுவா? உன்னை நான் உண்ண மாட்டேன். நீ உன் கன்றுடன் சந்தோஷமாக இரு என்று கூறி அங்கிருந்து சென்றுவிட்டது. நீதி, நேர்மை எப்போதும் நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றும்.